Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
harayanaவில் நடந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவம். இதனால harayana பாஜக அரியணையில இருந்து இறங்கக்கூடிய அளவுக்கு, பாஜகவுடைய ஆட்சியை களையக்கூடிய அளவுக்கு அங்க ஒரு சம்பவம் நடந்திருக்குது. இப்போ harayana பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க அங்க ஒரு கூட்டணி கட்சியோட தயவால தான் அங்க அவங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கடைசியா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அங்க நடந்த சட்டமன்ற தேர்தல், அந்த தேர்தல் மொத்தம் அங்க தொண்ணூறு தொகுதிகள். இந்த தொண்ணூறு தொகுதிகள்ல பாஜக ஒரு நாற்பது இடங்கள்ல ஜெயிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கிடைச்ச ஒரு எம்எல்ஏ உட்பட மொத்தம் அவங்க டோட்டல் அவங்களுடைய பலம், பாஜகவுடைய பலம் நாற்பத்தோரு எம்எல்ஏ. காங்கிரஸ் முப்பத்தி ஒரு இடங்கள்ல ஜெயிக்கிறாங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய இன்னொரு கட்சியா இருக்கக்கூடிய ஜேஜேபி பார்ட்டி அவங்க ஒரு பத்து இடங்கள்ல இருக்கிறாங்க. இப்படி பல்வேறுபட்ட இருக்கும்போது அங்க வந்து மெஜாரிட்டி அப்படிங்கும் போது நாற்பத்தாறு எம்எல்ஏக்கள் தேவைப்படும். அப்ப பாஜகவுக்கு ஒரு அஞ்சு எம்எல்ஏக்கள் கம்மியா இருக்கக்கூடிய நேரத்துல ஜேஜேபி பார்ட்டி பாஜக கூட கூட்டணி வச்சு அங்க ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்கிறாங்க. இப்போ நாடாளுமன்றம் தேர்தல் நடக்கிறதால ஜேஜேபி பார்ட்டி என்ன செய்யறாங்கன்னா பாஜக கிட்ட எங்களுக்கு ஒரு ரெண்டு தொகுதிகள் வேணும் அப்படிங்கிறாங்க. டோட்டல் harayanaவை பொறுத்த வரைக்குமே அங்க பத்து நாடாளுமன்ற தொகுதிகள் தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அங்க பத்துக்கு பத்துமே பாஜக ஜெயிச்சாங்க. இப்போ இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு சின்ன கட்சியா இருக்கக்கூடிய ஜேஜேபி பார்ட்டி எங்களுக்கு ரெண்டு தொகுதிகள் வேணும், குறிப்பா ஹிசார் தொகுதி எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. இந்த ஹிசார்ல இருந்து தான் நேத்து ஒரு பாஜக எம்பி ராஜினாமா செஞ்சுட்டு காங்கிரஸ்ல போய் சேர்ந்திருக்கிறாரு. அப்ப இந்த ஹிசார் தொகுதி உட்பட எங்களுக்கு ரெண்டு நாடாளுமன்ற தொகுதி வேணும் அப்படின்னு கேட்கும்போது இப்படி இவங்களுக்குள்ள நடந்த இந்த கருத்து வேறுபாடுல அவங்களுக்கு எந்த தொகுதியுமே கொடுக்க முடியாது அப்படின்னு பாஜக சொன்ன காரணத்தால அப்ப நாங்க கூட்டணியை முறிச்சுக்கிறோம், உங்களுக்கு நாங்க கொடுத்த ஆதரவை நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஜேஜேபி பார்ட்டி அவங்களுடைய ஆதரவை வாபஸ் வாங்கிட்டாங்க. இப்ப வாபஸ் வாங்கிட்டதால பாஜக கிட்ட மெஜாரிட்டி இல்லாத ஒரு சூழல். அப்போ அதோட என்ன செஞ்சிட்டாங்கன்னா பாஜகவுடைய முதலமைச்சரா இருக்கக்கூடிய manoharlalkhattar அவரு போய் அங்க ஆளுநர்கிட்ட போய் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை அங்க போய் கொடுத்துட்டு இருக்கிறாரு. இப்போ டோட்டலா அங்க பாஜக ஆட்சி அந்த இடத்துல கலைக்கப்பட்டுருச்சு. இப்போ ஜேஜேபி பார்ட்டி என்ன முடிவெடுப்பாங்க அப்படிங்கறத பொறுத்து தான் harayanaவுடைய அரசியல் தலையெழுத்தை இப்ப அங்க முடிவு செய்யப்படுது. ஏன்னா ஜேஜேபி பார்ட்டி அவங்க இப்ப பாஜக நடந்த கருத்து வேறுபாடால அவங்க இந்திய கூட்டணியில வந்து சேரலாம் அப்படின்னு சொல்லி அங்க பெரிய அளவில் எதிர்பார்க்கப்படுது. அப்ப இந்திய கூட்டணியில அவங்க வந்து சேர்ந்துட்டாங்க, காங்கிரஸுக்கு ஆதரவு அப்படின்னு கொடுத்துறாங்கன்னா அப்போ காங்கிரஸும் நாற்பத்தோரு தொகுதிகள் ஆயிரும், பாஜகவும் நாற்பத்தோரு தொகுதிகள்னு சொல்லி அங்க சம அளவுல ஆயிருவாங்க. மீதி இருக்கக்கூடிய அங்க சுயேட்சையா இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் அவங்களுடைய முடிவை பொறுத்து தான் harayanaவுடைய அரசியல் தலையெழுத்து அங்க இப்ப முடிவு செய்யப்படும்.
ஆனா இப்ப பெரும்பாலும் எதிர்பார்க்கறது என்னன்னா, பாஜக வந்து இப்ப இவங்களுக்கு தயவு தேவையில்ல, ஜேஜேபியோட தயவு தேவையில்லைங்கிறதால மீதி இருக்கக்கூடிய அவங்களுக்கு ஒரு அஞ்சோ ஆறோ அவங்களுக்கு சுயேட்சை எம்எல்ஏக்கள் கிடைச்சா போதும். அப்ப அந்த சுயேட்சை எம்எல்ஏ கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து அவங்க திரும்பவும் ஆட்சியை தக்க வச்சிருவாங்க அப்படின்றதுதான் அங்க பெரிய அளவுல எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா அவங்க எப்பவுமே பிளான் பிக்கு தான் அவங்க எப்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த பிளான் பியை அவங்க நடைமுறைப்படுத்துவாங்க அப்படிங்கறத இங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. அப்படியே சுயேட்சை எம்எல்ஏக்களோட தயவால பாஜகவுடைய ஆட்சி அங்க நடந்துச்சு, திரும்பவும் பாஜக ஆட்சி உருவாயிருச்சு அப்படின்னா கூட manoharlalkhattar அங்க திரும்பவும் முதலமைச்சரா வரமாட்டாரு அப்படின்னு தான் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வந்து முக்கியமான பிரபலமான முகங்களை வச்சு பாஜக இந்த தேர்தலை சந்திக்கணும், எப்படியாவது நம்ம அதிகமா ஜெயிக்கணும், சார்ஸோ வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரே புடியா நிக்கிறாங்க இல்லையா? அப்ப மனோகர்லால் கட்டாருக்கு ஒரு முக்கியமான முகம் இருக்கிறதால அவரை கொண்டு வந்து எம்பியா நிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. அதனால மனோகர்லால் கட்டாரை எம்பியா போட்டதால வேற ஒரு நபர் தான் இனி பாஜக ஆட்சியே அமைஞ்சாலும் வேற ஒரு நபர் தான் அங்க பாஜக சார்பில் முதலமைச்சரா வருவாரு அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அப்ப இந்த harayanaவுடைய சம்பவங்கள் இப்படி பரபரப்பா பாஜக ஆட்சி இன்னைக்கு அங்க கவுந்திருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாயிருக்கும் போதுதான் நேத்து நடந்த ஒரு சம்பவம். நேத்து ஒரு ரெஸ்லிங் சம்பந்தமான ஒரு குத்துச்சண்டை போட்டி. இந்த குத்துச்சண்டை போட்டியில manipur ஐ சேர்ந்த chungrengkoren அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீரர், அவர் தான் அந்த போட்டியில ஜெயிச்சிடறாரு. மேட்ரிக்ஸ் ஃபைட் நைட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த போட்டி, அதுல பெரிய அளவுல அவர் தான் ஜெயிச்சு அங்க வெற்றியை வாய்ப்பு அடைஞ்சிடறாரு. வெற்றி அடைஞ்சதுக்கு பிறகு உங்களுடைய கருத்துக்கள் என்ன, உங்களுடைய வெற்றியை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட மைக்கை கொடுக்கும்போது அப்ப தன்னோட வாய்ப்பை அந்த பேச்சை அவர் பயன்படுத்துறாரு. ஏன்னா பொதுவாகவே இந்த உலகம் வெற்றி அடைஞ்சவனுடைய குரலை தான் கேட்கும், தோல்வி அடைஞ்சவனோட குரலோட வெற்றி அடைஞ்சவனோட குரலுக்கு தான் மதிப்பு அதிகம் இல்லையா? அப்ப இதுதான் நமக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லி தான் ஒரு manipur குடிமகன் அப்படிங்கறதால manipur மக்களுடைய குரலை இந்த உலகத்துக்கு நான் பதிவு செய்யறேன் அப்படின்னு சொல்லி அதை தன்னோட வாய்ப்பா பயன்படுத்தி modi க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கை வச்சாரு. பிரதமர் modi அவர்களே, தயவு செஞ்சு எங்க மாநிலத்துக்கு வாங்க, எங்க மக்கள் அங்க செத்துக்கிட்டு இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு வருஷமா அங்க இவ்வளவு பெரிய இனக்கலவரம் நடந்துட்டு இருக்குது, ஆனா நீங்க வந்து எங்க மாநிலத்தை எட்டி கூட பார்க்கல, தயவு செஞ்சு எங்க மாநிலத்துக்கு வந்து பாருங்க, மக்கள் சோறு இல்லாம எப்படி கஷ்டப்படுறாங்க, குடிக்க தண்ணி இல்லாம எந்த அளவுக்கு எங்கள் மக்கள் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, இன்னமும் அங்க கலவரம் நிறுத்தப்படல, அதனால எங்கெங்கேயோ சுத்தக்கூடிய பிரதமர் தயவு செஞ்சு எங்க மாநிலத்துக்கு வந்து மாநிலத்தை ஒரு அமைதி சூழலை உருவாக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த மேடையில கண்ணீர் மல்க ஒரு பேசின பேச்சு இன்னைக்கு இந்தியா அளவுல அந்த பேச்சு பெரிய அளவுல ஒரு வைரலா போயிட்டு இருக்குது. ஏன்னா ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவர் என்ன பேசுவாருன்னு பார்க்கும்போது, நான் அப்படி சாதிச்சேன் இப்படி சாதிச்சேன்னு சொல்லுவாருன்னு பார்க்கும்போது, ஒரு manipur மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுடைய குரலை அவர் பதிவு செய்யும் போது அது உன்னமே பெரிய அளவுல இருக்குது. இங்க ஒரு வீரன் அவன் ஜெயிச்சதுக்கு பிறகு பிரதமர் நீங்க எங்க மாநிலத்துக்கு வாங்க அப்படின்னு இவ்வளவு கூப்பிடுறான் தெரியுமா? அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, இந்த பிரதமர் எங்கெங்கயோ போறாரு. இப்போ manipur ல நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் எடுத்துக்கோங்க, கிட்டத்தட்ட முன்னூத்தி பதினோரு நாட்களுக்கு மேல தொடர்ந்து இந்த அங்க கலவரம் போயிட்டு இருக்கு. மக்கள் அங்க பெரிய அளவுல பாதிக்கப்பட்டு அவங்களுடைய அன்றாட வாழ்க்கை கூட வாழ முடியாத அளவுக்கு manipur மக்கள் இருக்காங்க. பாதி பேர் எங்க போனாங்கன்னே தெரியாது, உயிரை காப்பாத்தினா போதும்னு சொல்லி எங்கெங்கயோ போயிட்டாங்க. இந்த முன்னூத்தி பதினோரு நாள் இந்த கேப் இருக்குல்ல, இதுல பிரதமர் எங்கெல்லாம் போயிருக்கிறாரு அப்படின்னு நான் பார்த்தோம்னா பதிமூணு வெளிநாடுகளுக்கு பயணம் போயிருக்கிறாரு.
எண்பத்தெட்டு முறை இந்தியாவுடைய பல மாநிலங்களுக்காக போயிருக்கிறாரு. கட்சி பணியோ அரசு பயணமோ சொல்லி இந்தியாவுடைய எத்தனை இடங்களுக்கு போயிருக்கிறாரு. ராமர் கோயிலுக்கு தண்ணி எடுக்கிறதுக்காக ஒவ்வொரு ஊரா போய் எங்கெங்க போய் ஜோ காட்டினாரு. கடலுக்கடியில போய் சாகசம் பண்ணாரு. தமிழ்நாட்டுல மலராத அந்த தாமரையை மலர வைக்கிறதுக்காக தமிழ்நாட்டுக்கு மூணு நாலு தடவை வந்துட்டாரு. இப்படி இந்தியா முழுக்க எண்பத்தி எட்டு முறை பயணம் செஞ்சிருக்கிறாரு. வெளிநாடுகளுக்கு பதிமூணு நாடுகளுக்கு பயணம் செஞ்சிருக்கிறாரு. ஆனா இங்கெல்லாம் போன அந்த பிரதமருக்கு இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய manipur, அங்க மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்களே, என்ன உயிரோட தான் இருக்கியா அப்படின்னு பாக்குறது கூட இவர் நேரம் இல்லாத ஒரு பொறுப்பு இல்லாத பிரதமரா இருக்காருங்கிறதாலதான் தான் ஜெயிச்சதுக்கு பிறகு தனக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பை அந்த வீரன் சரியா பயன்படுத்தினான். பிரதமரே எங்க மாநிலத்துக்கு கொஞ்சம் வந்து பாருங்க, மக்கள் எப்படி இருக்காங்க கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லி அவ்வளவு ஆதங்கத்தோட அழுகையோட அவன் பேசுனதுக்கான முழு காரணமே இதுதான். இந்த இடத்துலதான் நேத்து பிரதமர் modi பேசுனதை நம்ம நினைச்சு பார்க்க தோணுது. நேத்து தான் modi சொல்றாரு, இந்த பத்து வருஷம் நாங்க ஆட்சி செஞ்சோமே, இது வந்து வெறும் ட்ரைலர் தான், மெயின் பிக்சரை நீங்க இனிதான் பார்க்க போறீங்க, இன்னும் பல வருஷம் நாங்க ஆட்சி செய்ய போறோம், இனிதான் நீங்க மெயின் பிக்சரை பார்க்க போறீங்க அப்படிங்கிறாரு. அவர் என்ன அர்த்தத்துல சொல்றாரு தெரியல. ஒருவேளை அவங்களுக்கு சாதகமான தேர்தல் ஆணையர்களை கொண்டு வந்து இவிஎம் மிஷின்ல ஏதாவது கொலபரேட் பண்ணி செஞ்சு இனி நாங்க தான் ஆள போறோம் அப்படின்ற அந்த மெதப்புல பேசுறாங்களா, இல்ல வேற என்னத்திலையும் பேசுறாங்களா தெரியல. எப்படியோ அவர் சொல்றது என்னன்னா, இந்த தேர்தல் இது வரைக்கும் ஆட்சி செஞ்ச இந்த பத்து வருஷம் அது ட்ரெய்லர் தானா, அப்ப மெயின் பிக்சர் ஒன்னும் பார்க்கணும்னா manipur மாதிரி இன்னும் இந்தியாவுல பல மாநிலங்கள் எரிய போகுது அப்படின்னு சொல்ல போறாரா, இல்ல இந்தியா முழுக்க இன்னைக்கு விலைவாசி உயர்ந்து போய் சாமானிய மக்களோட வாழ்வே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகி வெறும் பணக்கார மட்டும் தான் வாழ முடியும், கார்பரேட் கம்பெனிகள் மட்டும் தான் வாழ முடியும் அப்படின்னு ஒரு சூழலை உருவாக்கிறாங்களே, இது இன்னும் தொடர போகுது அப்படிங்கிறாரா தெரியல. இப்ப நேத்து தேசிய புள்ளியியல் ஆய்வகம் அவங்களுடைய சாய்புல ஒரு ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்திய மக்களுடைய வருமானங்கள் எந்த அளவுக்கு, செலவு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த தேசிய புள்ளியியல் அலுவலகம் சார்பில் ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்தியர்கள் அவங்க குடும்பத்துக்குன்னு சொல்லி எந்த அளவுக்கு செலவு பண்ணாங்களோ அதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்தியர்களுடைய செலவினம் ரெண்டு மடங்கு அதிகரிச்சிருக்கு, அவங்களுடைய வீட்டு செலவுன்றது ரெண்டு மடங்கு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வருமானம் வருமானம் அதிகரிக்கல, செலவு மட்டுமே அதிகரிக்கக்கூடிய இந்த அளவுக்கு தான். அதாவது இவங்க என்ன செய்யறாங்கன்னா, சில கார்பரேட் கம்பெனிகளுக்கு மட்டும் எல்லா சலுகைகளுமே செஞ்சு கொடுத்துட்டு இது மட்டுமே வளர்ச்சிங்கிறாங்க. ஒரு உடலோடைய எல்லா பாகமும் வளர்ந்தாதான் அது வளர்ச்சி. உடலுடைய ஒரு பாகம் மட்டும் வளர்ந்தா அதுக்கு பேர் வளர்ச்சி இல்ல, அது வீக்கம். அப்படிதான் இந்தியாவை ஒரு வீக்கமான நிலைமைக்கு இவங்க கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப சாமானிய மக்களுக்கு இன்னைக்கு வருமானம் பெரிய அளவுல இல்ல, செலவினங்கள் மட்டும் ரெண்டு மடங்கு போயிட்டு இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய இந்தியாவை பார்த்துதான் இன்னும் நாங்க இதெல்லாம் ட்ரைலர் தான், இன்னும் இது நாங்க மெயின் பிக்சர் இன்னும் பெருசா பண்ண போறோம்னு சொல்லி modi பெருமைப்பட்டு இருக்கிறாரு. அந்த manipur ஐ சேர்ந்த அந்த குத்துச்சண்டை வீரர் அவர் இந்த அளவுக்கு ஒரு கண்ணீரோட பேசுறது காரணம் என்னன்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி manipur ல நடந்த ஒரு சம்பவம்.
ஒரு ராணுவ வீரரே கடத்திட்டாங்க. அங்க இருந்து வேலை செஞ்சுட்டு ஒரு ராணுவ வீரரே காணாம். என்ன ஆனாரு ஏதாச்சுன்னு தெரியல. எல்லாருமே சேர்ந்து அந்த இப்ப ராணுவ வீரரை தேடக்கூடிய அளவுக்கு தான் இன்னைக்கு மணிப்பூரோட நிலைமை இருந்துட்டு இருக்குது. ஆனா இப்படி மக்கள் எவ்வளவு தவிச்சுக்கிட்டு இருந்தாலும் இவங்களுக்கு அதுல கவலை இல்ல. எங்கடா இந்துக்கும் முஸ்லீமுக்கும் ஒரு சண்டையை உருவாக்கி இது மூலியமா நம்ம அரசியல் செய்யலாம் அப்படின்னு தான் இவங்க கவனம். அதுவும் நல்லா பாருங்க, தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல caa சட்டத்தை நாங்க அமல்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி இந்த தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல ஏற்கனவே அது ஒரு சர்ச்சைக்குரிய சட்டம். அந்த சட்டத்தை எதிர்த்து நாடு முழுக்க மக்கள் போராட்டம் பண்ணிருக்காங்க. இப்பேற்பட்ட ஒரு சட்டத்தை தேர்தல் நெருங்குறதுக்கு இவ்வளவு நெருக்கத்துல கொண்டு வர்றாங்கன்னா இவங்களுக்கு வேற என்ன நோக்கம் இருக்க முடியும்? எப்பயாவது பிரச்சனையை தூண்டி விட்டு கலவரத்தை தூண்டி விட்டு இது மூலியமா அரசியல் ஆதாயம் அடையலாம் அப்படின்றதா இவங்களோட ஒரே நோக்கமா இருக்கு. இப்ப இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாரு, இந்த caa சட்டம் மக்களை பிரிக்கக்கூடிய ஒரு சட்டம், இது நம்ம நாட்டோட இந்திய இறை இறையாண்மைக்கு எதிரான ஒரு சட்டம், இந்த சட்டத்தை நாங்க தமிழ்நாட்டில் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. ஆல்ரெடி பல மாநிலங்கள்ல இதே மாதிரி தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க சிஏக்கு எதிராக. கேரளாவுல சிஏக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றினாங்க. மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜி அதுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றிருந்தாங்க. புதுச்சேரியில நிறைவேற்றப்பட்டிருக்குது. பஞ்சாப், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் சொல்லி அங்கெல்லாம் காங்கிரஸ் ஆட்சி செய்யும் போது அங்க சிஏக்கு எதிராக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுச்சு. இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்ன அந்த வார்த்தை சிஏஏக்கு தமிழ்நாட்டுல இடமே கிடையாது அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தையுமே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வார்த்தையா இருக்குது. இதுல கூடுதலா ஒரு விஷயம் என்னன்னா, செஞ்ச அராஜகம் இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு இப்ப பாஜகவுடைய ஒரு எம்பி, அவரு ஒரு ஒன்றிய அமைச்சராகவும் இருக்கிறாரு, கர்நாடக பாஜக சேர்ந்த எம்பி அனந்தகுமார்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவர் இப்ப சமீபத்துல பேசுறாரு, நாங்க பாஜக திரும்ப நானூறு இடங்களுக்கு மேல நாங்க ஜெயிச்சிட்டோம், பெரிய அளவுல மெஜாரிட்டியோட நாங்க ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா இந்திய அரசியல் சாசன சட்டத்தை நாங்க மாத்த போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிடுறாரு. பொதுவாகவே பாஜக ஒரு பாணி என்னன்னா, இவங்க என்ன ஒரு திட்டத்தை கொண்டு வர போறாங்களோ அதை வந்து ஏதாவது ஒரு சின்ன அமைச்சரை வச்சு அவங்க பேச வைக்கிறது இவங்களுடைய வழக்கம். caa சட்டம் இந்தியா முழுக்க நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி சமீபத்துல ஒரு அமைச்சரை பேச வச்சாங்க. அது ஏதோ ஒரு தனிநபரோட கருத்தா அன்னைக்கு எல்லாருமே பார்க்கப்பட்டுச்சு. இன்னைக்கு அந்த சட்டத்தை கையில கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ திரும்பவும் ஒரு கர்நாடகா சேர்ந்த பாஜக ஒரு எம்பி சொல்றாரு, நாங்க வந்து நானூறு இடங்களுக்கு மேல ஜெயிச்சுன்னா இந்திய அரசியல் சாசன சட்டத்தையே நாங்க மாத்திருவோம் அப்படிங்கிறாங்க. இந்தியாவுடைய சிறப்பு நம்ம மொழியாலோ மதங்களாலோ இனங்களாலோ வேறுபட்டாலும் இந்தியர்கள் அனைவரும் ஓர் தாய் மக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கொள்கை தான். இது எல்லாத்தையுமே மாத்திட்டு நீ இந்துவா இருந்தா மட்டும்தான் இந்த இந்தியாவில இருக்க முடியும், இந்துவா இருந்தா மட்டும்தான் உனக்கு இங்க எல்லா உரிமைகளும் கொடுக்கப்படும், நீ முஸ்லீமா இருந்தாலோ கிறிஸ்தவனா இருந்தாலோ மற்ற மதத்தை சேர்ந்தவனா இருந்தாலோ உனக்கு இங்க ஓட்டுரிமை கூட கிடைக்காது அப்படிங்கிறது சங்கிகளுடைய அடிப்படை சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்தை நடைமுறை கொண்டு வருவோம் அப்படிங்கறத இவர் சூசகமா சொல்றாரு. சமீபத்துல இதே பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் ஒரு எம்பி ஒருத்தர் சொன்னாரு, பாஜக இன்னும் பெரிய அளவுல ஜெயிச்சதுக்கு அப்புறம் கூடிய சீக்கிரம் எங்கெல்லாம் தேசிய கொடி பறக்கிறதோ அங்கெல்லாம் நாங்க காவி கொடியை பறக்க விடுவோம், இந்தியாவுடைய கொடியா காவி கொடியை மாத்துவோம் அப்படின்னு சொல்லி சமீபத்துல ஒரு பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் பேசினாரு. இன்னைக்கு அரசியல் சாசன சட்டத்தையே மாத்துறது துடிச்சிட்டு இருக்காங்க. இப்படி எல்லாமே மாட்டினதுக்கு அப்புறம் இஸ்லாமியரோட உரிமை, கிறிஸ்தவரோட உரிமை எல்லாமே பறிச்சதுக்கு அப்புறம் அப்புறம் வர்ணாசிரம தத்துவத்தோட அடிப்படையில நீ மேல் ஜாதி நான் கீழ் ஜாதி, இவன் தான் படிக்கணும், இவன் படிக்க கூடாது, இவன் தொட்டா தீட்டு பட்டா தீட்டுன்னு சொல்லி அந்த முழு வர்ணாசிரம மனு தர்ம சட்டத்தை கொண்டு வரதுக்கு தான் இப்பேற்பட்ட அராஜகங்களை வச்சுக்கிட்டு எல்லா அரசு அமைப்புகளுமே தன்னோட கண்ட்ரோல கொண்டு வந்துட்டு இப்படி ஒரு ஆட்டம் ஆடுறதே இதுக்காக தான். அதனால எப்போ இதுக்கு முன்னாடி caa போராட்டம் நடக்கும்போது எல்லா மக்களுமே சேர்ந்து தான் போராடினாங்க, வெறும் முஸ்லிம்கள் மட்டுமே போராடல. ஏன்னா அது இந்திய இறையாண்மைக்கு எதிரான ஒரு சட்டம்ங்கிறதால திரும்பவுமே சரி எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து இந்த caa மட்டத்தை சட்டத்தை மட்டும் இல்ல, இந்த தேர்தல் பத்திரம் கொள்ளையர்களையும் சேர்த்து வரக்கூடிய விரட்டக்கூடிய நாள் கூடிய சீக்கிரம் ஏற்படும்.
பேட்டை பராக்.